Bhajo Nitya Govinda Nitya Govinda.
Vande Gurudev, Jai Jai Gurudev, Jai Shri Gurudev, Jai Jai Gurudev.
Jai Gurudev. என் பேர் ஜெயந்தி, சென்னையிலேருந்து பேசுகிறேன். ஃபஸ்ட் டைம் இந்த ஆன்லைன் வகுப்பு நான் இப்போ அட்டன் பண்ணுறேன். என்னையோட ஃபைவ் டேஸ் ஆச்சு. பத்து வீடியோஸை லெசன் பண்ணேன். ஸோ எனக்கு என்ன சொல்கிறதுனா வந்து இந்த வீடியோஸில் வரக்கூடிய ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள். ஒன்று, அதில் இருக்கிற வண்டர்ஃபுல்லான மியூசிக். ஏன்னா வந்து அவ்வளோ சப்போர்ட்டிவான ஒரு பிளிஸ்ஃபுல் மியூசிக் இந்த வீடியோஸ் கொடுக்குது. எனக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. அதுலேயும் ஹாரா மெடிடேஷனோட ஃபஸ்ட்டு அந்த வீ ஃபஸ்ட் வீடியோ ஒன்று வந்தது இல்லையா, அதில் வந்து பேக்ரவுண்டில் த்ரூ அவுட் the video வந்து ஃப்ளூட் மியூசிக் போயிட்டே இருந்தது. அது ரொம்ப அருமையாக இருந்தது. அந்த மியூசிக் நம்ம வந்து கேட்டாலே ஒரு மெடிடேட்டிவ் ஸ்டேட்டுக்கு வந்து மைண்டு போகக்கூடிய ஒரு ஒரு மியூசிக் அது. என்ன சொல்கிறது, வேறு ஒரு சிந்தனையில் நம்ம இருந்தாலுமே, இல்லை ஒரு மெடிடேஷனுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருக்கிறவங்களானாலுமே அந்த மியூசிக் கேட்டால் நம்ம வந்து அந்த மெடிடேஷனுக்கு வந்துடுவோம். அந்த மாதிரி ஒரு மியூசிக். எனக்கு வேறு எதுவும் அதில் சொல்ல தெரியலை, அவ்வளோ அருமையாக இருந்தது. Sweet music. இப்போ என்னென்னா மாஸ்டரோட guidance and explanations was wonderful. And Lord புத்தாவை வந்து நான் எனக்கு அதில் வந்து உணர முடிஞ்சுது. அவர் ஒவ்வொரு சொ அந்த டாஸ்க்லேயும் வந்து அவர் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கறது, ஒவ்வொரு மெடிடேஷனோட விதங்கள், எதனால் அப்படி சொல்கிறாங்க, எதனால் வந்து இதனோட அடிப்படை என்ன, இதோட ரிசல்ட் என்ன, அந்த மெடி அந்தந்த மெடிடேஷன் எதுக்காக நம்ம பண்ணுறோம், அந்த எக்ஸ்ப்ளனேஷன் எல்லாமே ரொம்ப நல்லா வெல் எக்ஸ்பிளைன்டு. அதில் ஒரு டவுட்ஸோ எதுவும் வர வர மாதிரி எனக்கு எதுவுமே தோணலை. பின்ன ஒவ்வொன்றும் நிறுத்தி நிறுத்தி சொல்கிறாரு. எனக்கு அதில் வந்து எந்த ஒரு டவுட்டும் இல்லை. இது ஒன்று. பின்ன வந்து இந்த ஒவ்வொரு டாஸ்க்லேயும் ஒவ்வொரு மெடிடேஷன்லேயும் அவர் வந்து நீங்கள் செய்யும் செயலை, அதாவது இன்றைக்கி ஒரு டாஸ்க் கொடுத்தாருன்னா அந்த ஒரு டாஸ்க்கை வந்து நம்ம உணர்ந்து ஒவ்வொரு இன்ச் பை இன்ச் நம்ம வந்து அதை உணர்ந்து செய்யணும். அதை ரசித்து அந்த ஒவ்வொரு மாற்றத்தையும் நம்ம வந்து விட்னஸ் பண்ணி கவனித்து அந்த மாதிரி பண்ண தான் வந்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கிறப்போ அதில் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வீடியோஸ் நான் சொல்கிறேன். இப்போ என்ன ஆச்சுன்னா, எனக்கு இந்த வீடியோவே வந்து எனக்கு ஒரு நான் உணர்ந்து ரசிக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா வந்து ஒன்று இந்த மியூசிக் ஒன்று, பின்ன டோட்டாலிட்டியில் அந்த எடிட்டிங் எல்லாமே வந்து எனக்கு ஏன்னா ஒரு நாள் ரெண்டு வீடியோஸ் அவைலபிள், அடுத்த நாள் அது அவைல ஆகாது. ஸோ இது இன்னையோட முடியுது அப்படிங்கிறதுனால இந்த இந்த கைடன்ஸ் வந்து எனக்கு மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகணுங்கிறதுனாலையுமே இந்த இது லிசனிங்கே எனக்கு ஒரு மெடிடேஷன் அந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ எனக்கு ரொம்ப என்ன சொல்கிறது தெரியல. I feel very much blessed, blissful. அது அஃப்கோர்ஸ் இருக்குது, but I feel blessed primarily. அது ரொம்ப ஒரு அருமையான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எனக்கு அது ஃபீல் ஆகுது. ரெக்கார்டட் செஷன் அப்படிங்கிறது வந்து நம்ம யூஸ்வலி எடுக்கிறது ரெக்கார்டட் செஷன் மாதிரி இது இல்லை. அதாவது வந்து யூஸ்வலி இந்த மாதிரி விஷயங்களுக்கு ரெக்கார்டட் செஷன் வந்து அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்காதுன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இந்த வகுப்புகள் எனக்கு ரெக்கார்டட் செஷன் மாதிரி இருக்குது. அதனால் வந்து எனக்கு கொஞ்சம் மிஸ் ஆகுறது அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லை. அந்த அளவுக்கு கம்ப்ளீட்டான ஒரு சாட்டிஸ்ஃபேக்டரியான ஒரு கோர்ஸ். ரொம்ப நன்றி. இந்த மேலும் பயிற்சிகள் செஞ்சு, அதாவது வந்து twenty one days to three months அந்த வந்து எவ்வளோ அதனுடைய எஃபெக்ட் வந்து ரிசல்ட்ஸ் வந்து நமக்கு நல்லா வர வரைக்குமே அதை வந்து பயிற்சி செய்து மேற்கொண்டு ஃபீட்பேக் நான் தரணும் முன் வரேன். எல்லாருக்கும் இது பயன்படும் நான் நினைக்கிறேன். இது எந்த அளவுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் எல்லாரும் கேட்குறவங்களும் வந்து இதை கொஞ்சம் உன்னிப்பாக கவனித்து கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்னு எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா இது நிறைய செஷன்ஸ் கேட்டிருக்கேன், வந்து யூடியூப் செஷன்ஸ் நம்ம கேள்விப்படுறது தான். பட் இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது எனக்கு ஃபீல் ஆச்சு. எஸ்பெஷலி that music, அது வந்து மியூசிக் தான் எனக்கு வார்த்தைகளே இல்லை. அதுவும் அந்த ஹாரா மெடிடேஷன் வீடியோவில் இருக்கிற மியூசிக் பயங்கரமான ஒரு என்ன எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியும். ஃபஸ்ட்டு வீடியோ அது மறக்கவே முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப அருமையாக இருந்தது. So thank you so much for இந்த இந்த செஷன்ஸ் ஆர்கனைஸ் பண்ண எல்லா டிவைன் சோல்ஸுக்குமே என்னுடைய heartfelt gratitude. And of course master, divine master, உங்கள்கிட்டையும் வந்து என்னுடைய ஆத்மபூர்வமான வணக்கங்கள், நன்றி. இது இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு ஆசீர்வாதம். நீங்கள் செய்கிறதும் உங்களுக்கு கிடைச்சதும் நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்குறதும் எல்லாமும் வந்து இறை நிச்சயம் அப்படிங்கிறது தெரியுது. ஸோ ரொம்ப நன்றி, thank you so much. எல்லாரும் எல்லாரும் நல்லா இருக்கட்டும். ஜெய் குருதேவ்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.